எல்லா புகழும் இறைவனுக்கு என்று சொல்லி பள்ளிப்பட ஆட்டோ மக்கள் நல சங்கத்தின் சார்பாக அண்ணன் ராஜ அண்ணன் வந்து ஜெகன்கிட்ட கோரிக்கை வச்சாங்க, இந்த சகோதரருக்கு ஒரு உதவி செய்யணும்னு சொல்லி. உடனே நம்ம ஆய்வு பண்ணி அவங்கள வர சொல்லி நம்ம பண்ணினதுல ரொம்ப ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையாக இருக்குது. இந்த கஷ்டமான சூழ்நிலையை பார்க்கும்போது எங்களுக்கே மனசு ரொம்ப சங்கடப்படுது. அப்படின்னு சொல்லும்போது இந்த பர்தா வந்து நம்ம வீடு உழுவுது, கீத்தை வாங்கி கட்டி கொடுத்தாலும் பார்த்தோம், அந்த அளவுக்கு பொருளாதாரம் இல்லை. சரி, அடுத்த தடவை நம்ம கண்டிப்பாக கீத்து வாங்கி கட்டி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பர்தா மட்டும் இப்போ தற்காலிக ஒரு ஏற்பாடாக தான் நம்ம செஞ்சு தரோம். இது வந்து நிரந்தர தீர்வு இல்லை. உங்களுக்கு நிரந்தர தீர்வு வந்து உங்களுக்கு ஒரு பட்டா கட்டி கொடுக்குறதா நிரந்தர தீர்வு. இன்னொரு நிரந்தர தீர்வு ஒன்று இருக்குது. அது என்னன்னு சொன்னீங்கன்னா, அந்த கடையை நீங்களே பார்க்குறீங்க, இதில் எந்த ஜாமானுமே இல்லை. இதான் உங்களுக்கு வருமானமே. ரெண்டு பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வருமானம் உள்ள நம்மளாலேயே இன்னைக்கு சமாளிக்க முடியல அப்படிங்கிற சொல்லும்போது இந்த கஷ்டத்தை வச்சுட்டு அவங்க எப்படி சமாளிப்பாங்கங்கும் போது மனசு ரொம்ப வேதனைப்படுது, ரணப்படுது. எனவே சகோதர சகோதரிகள் ஒருத்தவங்களோட துயரம் துடைக்கிறதுக்கு எங்களோட கை கோர்த்து அவங்களுக்கு என்ன பொருள் வாங்கி கொடுக்கணுமோ இந்த கடைக்கு நிறைய வாங்கி போட்டு அவங்களுக்கு வியாபாரத்துக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு ஏற்பாடு நம்ம பண்ணி கொடுக்கணும். இறைவனோட கூலியை நம்ம பெற்றிருப்போம் கண்டிப்பா. ஒரு மனிதரை வாழ வைத்தவர் உலகத்தில் உள்ள அனைத்து மனிதரை வாழ வைத்தவர் போலார் ஆவார். எனவே நம்ம எல்லாம் சேர்ந்து கை கோர்த்து உங்களுக்கு உதவி செய்யலாமா? கண்டிப்பா செய்வோம்.
கண்டிப்பா.